குழந்தை டோஸ் வழிகாட்டுதல்கள். வைட்டமின் ஏ மற்றும் குடற்புழு நீக்கம் கொண்ட குழந்தைக்கு மருந்து கொடுக்கும்போது நீங்கள் சோப்பு அல்லது சானிடைசரை பயன்படுத்தி உங்கள் கைகளை கழுவுங்கள். நீங்கள் ஏதேனும் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுடன் தொடர்பு கொண்டிருந்தால் மருந்துக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை சுத்தம் செய்யுங்கள். காப்சியூலை வெட்ட சுத்தமான கத்தரிக்கோலை பயன்படுத்தவும். உங்கள் கைகளிலும் கத்தரிக்கோலிலும் உள்ள கூடுதல் எண்ணெயை துடைக்கவும். மாத்திரையை நசுக்க ஒரு சுத்தமான காகிதம் மற்றும் நொறுக்கி பயன்படுத்தவும். குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கும் போது எப்போதும் அல்பெண்டசோல் மாத்திரைகளை நசுக்கவும். பயன்படுத்திய வைட்டமின் ஏ காப்சியூல்களை தூக்கி எறிவதற்கு குப்பை தொட்டியை பயன்படுத்துங்கள். அல்பெண்டசோல் மாத்திரைகளை நசுக்குவதற்கு பயன்படுத்தப்படும் காகிதத்தை தூக்கி எறியுங்கள். குழந்தையை தொடக்கூடாது. அதற்கு பதிலாக அளவை நிர்வகிக்க குழந்தையின் வாயை திறக்க உதவுமாறு பராமரிப்பாளரிடம் கேளுங்கள். ஒரு குழந்தையை ஒரு டோஸ் எடுக்க ஒருபோதும் கட்டாயப்படுத்த வேண்டாம். மாத்திரையை விழுங்கும்படி கட்டாயப்படுத்த குழந்தையின் மூக்கை பிடிக்க வேண்டாம். அழும் குழந்தைக்கு டோஸ் போடாதீர்கள். ஒரு பராமரிப்பாளருடன் வைட்டமின் ஏ அல்லது குடற்புழு நீக்கத்தின் அளவை ஒருபோதும் வீட்டிற்கு அனுப்ப வேண்டாம்.